வணக்கம் எல்லாருக்கும். நாம பார்க்கற கனவுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி நாம ஆழமா பார்க்கலாம். உங்க பல்லெல்லாம் கொட்டுற மாதிரியோ இல்ல வானத்துல பறக்கிற மாதிரியோ எப்பவாச்சும் கனவு வந்திருக்கா? நம்மள பல பேருக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் கண்டிப்பா இருக்கும் இல்லையா?
நீங்க மட்டும் தனியா இல்ல. இந்த மாதிரி கனவுகள் நிறைய பேருக்கு வரும். ஆனா இந்த ராத்திரி நேரத்து கதைகளுக்கெல்லாம் உண்மையில என்னதான் அர்த்தம்? சரி வாங்க, இத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, இந்த கனவுகளோட ரகசியத்தை உடைக்க முதன் முதல்ல முயற்சி செஞ்ச முன்னோடிகளை பத்தி தெரிஞ்சுக்க நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போகணும். 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துல ரெண்டு பெரிய ஆளுமைகள் இந்த கனவு உலகத்தோட கதவை திறக்க முயற்சி செஞ்சாங்க. ஒருத்தர் சிக்மண்ட் ஃப்ராய்டு, இன்னொருத்தர் அவரோட மாணவராவே இருந்து அப்புறம் தனியா ஒரு பாதையை உருவாக்குன கார்ல் யுங். சொல்லப்போனா கனவு பகுப்பாய்வுங்கிற இந்த முழு துறையுமே இவங்க ரெண்டு பேரோட ஐடியாக்கள் தான் வடிவமைச்சது.
ஃப்ராய்டோட முக்கிய கருத்து என்னன்னா, கனவுகள்ங்கிறது நம்மளோட ஆசைகளை நிறைவேத்துற ஒரு வழி. அதாவது நம்ம ஆழ் மனசுல மறைஞ்சு கிடக்கிற சில சமயம் நம்மளே ஒடுக்கி வச்ச எண்ணங்கள் தான் கனவா வருதுன்னு சொன்னார். ஆனா யுங்கோட பார்வை இதுக்கு நேர் எதிர். கனவுகள் எதையும் மறைக்கல, அது நம்ம கிட்ட நேரடியா பேச முயற்சி பண்ணுதுன்னு அவர் சொன்னார். அதுவும் எப்படின்னா, ஆர்கிடைப்ஸ்னு சொல்ற பொதுவான சின்னங்களை வச்சு நம்மள ஒரு முழுமையான மனுஷனா மாத்த அது வழிகாட்டுது.
சரி, இப்ப இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. ஃப்ராய்டை பொறுத்த வரைக்கும் கனவுங்கிறது ஒரு பூட்டு மாதிரி, அதோட சாவியை கண்டுபிடிச்சு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஆனா யுங் என்ன சொன்னார்னா, கனவு ஒரு கைடு மாதிரி, அது நம்ம வளர்ச்சிக்கு தேவையான வழியை காட்டுதுன்னு சொன்னார். ஒருத்தர் மறைக்குதுன்னு சொல்றார், இன்னொருத்தர் வெளிப்படுத்துதுன்னு சொல்றார்.
ஓகே, அந்த பழைய கோட்பாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் தெரப்பில கனவுகளை எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு தெரபிஸ்டுகள் கனவுகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அர்த்தத்தை தேடுறதை விட அந்த கனவுகள் நம்மளோட நிஜ வாழ்க்கையோட எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு தான் அதிகமா பார்க்கறாங்க. குறிப்பா சிபிடி அப்படின்னு சொல்ற அறிவாற்றல் நடத்தை சிகிச்சையில இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
இந்த சிபிடில கனவுகளை கையாள்ற விதம் ரொம்பவே பிராக்டிக்கலா இருக்கும். முதல்ல வந்த கனவை அப்படியே விவரிக்க சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கனவுல நீங்க என்ன உணர்ந்தீங்க, அதே மாதிரி உணர்வு நிஜ வாழ்க்கையில எப்போ வந்ததுன்னு கனெக்ட் பண்ணுவாங்க. கடைசியா ஒருவேளை அது கெட்ட கனவா இருந்தா அதுக்கு ஒரு நல்ல முடிவை நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கன்னு சொல்லுவாங்க. இது வெறும் அர்த்தம் கண்டுபிடிக்கிற வேலை இல்ல, அது ஒரு தீர்வுக்கான செயல்முறை. இந்த மேற்கோள் மாடர்ன் சயின்ஸ் கனவுகளை எப்படி பாக்குதுன்னு அழகா சொல்லுது. அதாவது நாம முழிச்சிட்டு இருக்கும்போது யோசிக்கிறதோட தொடர்ச்சி தான் கனவு, அவ்வளவுதான். நம்ம மூளை வேற ஒரு கெமிக்கல் ஸ்டேட்ல இருக்கும்போது அதே சிந்தனைகள் தொடருது.
சரி, இது வரைக்கும் நாம சைக்காலஜி பக்கம் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் சயின்ஸ் பக்கம் போலாம். அதாவது கனவு வரும்போது நம்ம மூளைக்குள்ள என்னதான் நடக்குது? ஒரு பக்கம் சைக்காலஜிஸ்ட்கள் அர்த்தத்தை பத்தி பேசிட்டு இருந்தப்போ, இன்னொரு பக்கம் நியூரோ சயின்டிஸ்ட்கள் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டாங்க.
உயிரியல் ரீதியா கனவு காண்றதுக்கு என்ன காரணம்?
நம்ம ஆரியம் தூக்கத்துல இருக்கும்போது நம்ம உடம்பு தான் ஓய்வுல இருக்குமே தவிர நம்ம மூளை ரொம்பவே சுறுசுறுப்பா இருக்கும். அன்னைக்கு நடந்த விஷயங்கள், நம்ம படிச்சது, பார்த்தது எல்லாத்தையும் அது ப்ராசஸ் பண்ணி வரிசைப்படுத்துற வேலையை பார்க்கும். இந்த இரவு நேர வேலை தான் கனவு.
சோ இந்த இரவு நேர வேலைக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்னு, முக்கியமான நினைவுகளை எல்லாம் சேமிச்சு வச்சுக்கிட்டு தேவையில்லாததை டெலீட் பண்றது. இன்னொன்னு, கோபம், வருத்தம் மாதிரி கஷ்டமான உணர்ச்சிகளை சரி செஞ்சு மனச பேலன்ஸ் பண்றது. சுருக்கமா சொன்னா, உங்க மூளை ராத்திரில ஒரு ஃபைல் மேனேஜர் மாதிரியும் ஒரு கவுன்சிலர் மாதிரியும் வேலை செய்யுது.
சரி, இதுவரைக்கும் நாம சயின்ஸ் விளக்குன விஷயங்களை பார்த்தோம். ஆனா சில கனவுகள் இருக்கே, அது அறிவியலுக்கும் உளவியலுக்கும் அப்பாற்பட்ட மாதிரி தோணும். அந்த மர்மமான கனவுகளை பத்தி இப்ப பாப்போம்.
நடக்க போறத முன்னாடியே கனவுல பாக்கறது, இல்லனா தூரத்துல இருக்கிற ஒருத்தரோட மனசோட கனவுல பேசுறது, இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதுதான் கனவு ஆராய்ச்சியோட விளிம்புல இருக்கிற அறிவியல்.
இத அறிவியல் பூர்வமா நிரூபிக்கவும் முயற்சிகள் நடந்திருக்கு. 1960கள்ல நடந்த மைமோனிட்டிஸ் ஆய்வகம் ஒரு நல்ல உதாரணம். அங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒருத்தர் ஒரு படத்தை பார்த்துட்டு இருப்பாரு, இன்னொருத்தர் வேற ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருப்பாரு. அவர் கனவு காணும்போது எழுப்பி என்ன கனவுன்னு கேட்பாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நிறைய தடவை அவரோட கனவு அந்த இன்னொருத்தர் பார்த்த படத்தோட சம்பந்தப்பட்டதா இருந்துச்சு. இது புள்ளி விவரப்படி ஒரு தொடர்பை காட்டுனாலும் அறிவியல் உலகம் இதை இன்னமும் ஒரு சர்ச்சையான விஷயமா தான் பாக்குது.
அப்போ இவ்ளோ விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம கனவுகளுக்கு என்னதான் அர்த்தம்னு ஒரு முடிவுக்கு வரலாம்.
வாங்க ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். உயரத்திலிருந்து விழுற மாதிரி ஒரு கனவு வருதுன்னு வச்சுப்போம். ஃப்ராய்டு என்ன சொல்லுவாரு? இது உங்க ஆழ் மனசுல இருக்கிற ஒரு தார்மீக வீழ்ச்சிக்கான பயம்னு சொல்லுவார். யுங் என்ன சொல்லுவார்? உங்க வாழ்க்கையில நீங்க கட்டுப்பாட்டை இழந்துட்டீங்கன்னு உங்க மனசே உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புதுன்னு சொல்லுவார். ஒரு சிபிடி தெரபிஸ்டா இது உங்க நிஜ வாழ்க்கையில இருக்கிற பாதுகாப்பின்மையோட நேரடி வெளிப்பாடுன்னு சொல்லுவார். ஒரு நியூரோ சயின்டிஸ்டா இதெல்லாம் அர்த்தம் கிடையாது, இது வெறும் மூளையோட ஒரு செயல்பாடுதான்னு சொல்லிடுவார். பாத்தீங்களா, ஒரே கனவு, ஆனா நாலு விதமான விளக்கங்கள். பதில் நாம எந்த கண்ணாடியை போட்டு பாக்குறோங்கிறத பொறுத்தது.
அப்போ கடைசியா இந்த கேள்வியோட நான் உங்களை விடுறேன். உங்க கனவுகள் அது வெறும் மூளையோட இரவு நேர பராமரிப்பு வேலையா, இல்ல உங்க ஆழ் மனசுல இருந்து வர்ற ஒரு செய்தியா, இல்ல அதுக்கும் மேல ஏதாச்சும் இருக்கா? யாருக்கு தெரியும்? உங்க அடுத்த கனவுல இதுக்கான பதில் கூட உங்களுக்கு கிடைக்கலாம்.